எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் வந்து பப்பாளி பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பற்றி பார்க்கலாங்க. வாருங்கள் பதிவிற்குள் போகலாம். அதற்கு முன்னால் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனுக்குடன் பதிவினை பெறலாம். எல்லாருடைய தோட்டத்துலேயும் பப்பாளி காயெலாம் இருக்குங்க சில வீட்டிலலாம். அப்படி இருக்கும்போது அவங்க வந்து நிறையா இதை யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கு நிறைய மருத்துவ குணம்லாம் இருக்குது. முக்கியமாக லேடிஸ்க்கு ரொம்ப ரொம்ப தேவையானது ஒன்றுங்க. அது வந்து அதனுடைய பயன்கள் வந்து பின்னால் சொல்கிறேங்க. பப்பாளி பொரியலுக்கு வந்து பப்பாளி காய் ஒன்று எடுத்துக்கோங்க, சின்ன வெங்காயம் பத்து எடுத்துக்கோங்க, பச்சை மிளகாய் ரெண்டு, தேங்காய் துருவல், அப்புறம் மஞ்சத்தூள், சீரகப்பொடி, அப்புறம் வந்து இப்போ சோம்பு, அடுத்தது வந்து மிளகாய் வற்றல், கடுகு, உளுத்தம் பருப்பு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, உப்பு, எண்ணெய் தேவைக்கேற்ப. இவ்வளோதாங்க தேவை. சரி, பொரியல் செய்யலாங்களா? வாங்க. பப்பாளி காயை தோல் நீக்கி சின்ன சின்னதாக வெட்டிக்கோங்க, பொரியலுக்கு வெட்டுற மாதிரி. அப்புறம் வெங்காயத்தையும் பொடியாக நறுக்கிக்கோங்க. தேங்காய் துருவல் நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா, அதை வந்து மிளகாயோடு சேர்த்து மிக்சியில் திப்பி திப்பியாக அரைச்சிக்கோங்க, போதும். நைஸாலாம் அரைக்க வேணாங்க, ரொம்ப ஒரு சுற்று சுற்றி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் அடுப்பில் வாணலியை வச்சுட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, வத்தல், கருவேப்பிலை தாளிச்சிட்டு வெங்காயத்தையும் வதக்கோங்க. அப்புறம் பப்பாளி காய் போட்டு நன்கு வதக்குறங்களா வதக்கணுங்க. அதுக்கப்புறம் சிறிது நேரம் அப்படியே மூடி வச்சுடுங்க. அப்புறம் திறந்துட்டு மஞ்சத்தூள், சீரகப்பொடி, சோம்பொடியும் சேர்த்து நன்கு வதக்குங்களேன். அப்புறம் நன்கு பெரட்டி திருப்பி போட்டு வேக விடுங்க. காய் வெந்த உடனே வந்து உப்பு இதெல்லாம் பா பார்த்துட்டு, நீங்கள் தான் காரம் வந்து தேங்காயோடு போட்டிருக்கீங்க இல்லையா, அதனால் வந்து காய் வெந்த உடனே அரைத்த தேங்காயும் மிளகாயும் சேர்த்து நன்கு பெரட்டி விட்டுட்டு நறுக்கிய கொத்தமல்லியை போட்டு இறக்கிட்டிங்கன்னா சுவையான சத்தான பப்பாளி காய் பொரியல் ரெடிங்க. இதை வந்து சாதத்தோடையும் சாப்பிட்லாம், எதோட வேணாலும் சாப்பிட்லாங்க. பப்பாளி காய் வந்து நல்லா ஜீரணம் ஆகிறதுக்கு உதவுங்க. அதே போல் வந்து ஜீரணம் ஆகாமல் சில பேருக்கு வந்து அசிடிட்டி இருக்கும், அவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப வந்து உதவிகரமாக இருக்கும், நல்லா ரிலீஃபாக கிடைக்குங்க. அப்புறம் இப்போ வை விட்டமின் ஏ, விட்டமின் சி, இது போலேட், பொட்டாசியம், மெக்னீசியம், இந்த மாதிரி அத்தியாவசியமான வைட்டமின்லாம் இதில் இருக்குங்க. பப்பாளி காய் வந்து உடலை சுத்தப்படுத்த உதவுங்க. இதில் உள்ள பப்பேன் நொதிகளை கொண்டிருப்பதாலங்க செரிமானத்திற்கான இரைப்பை அமிலங்கள் வந்து சுரப்பை வந்து அதிகரிக்க செய்யுங்க. உடலில் உள்ள தேவையற்ற பாக்டீரியெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் வெளியேற்றிடும். நச்சுத்தன்மை இல்லாமல் வைக்கிறது வயிற்றை. அதுக்கப்புறம் வந்து புற்றுநோயெல்லாம் வராமல் தடுக்கும். எவ்வளோ வந்து பயன்கள் இருக்குது இல்லையா. இதை நம்ம வந்து வாரத்துக்கு ரெண்டு தடவையாச்சும் சேர்த்துக்கலாம். உடல் எடையை வந்து குறைக்கிறதுக்கு வந்து ரொம்ப உதவிகரமாக இருக்குங்க. இதை இதை பப்பாளி காயை சாப்பிட்றதுனால என்னன்னா உடல் கொழுப்பை வந்து வேகமாக குறைக்கலாங்க. இது எடை இழப்புக்கும் உதவுங்க. அதனால் பல நன்மைகளை கொண்டு இருக்கும். பப்பாளி காயை வந்து பொரியலாக செஞ்சு அல்லது கூட்டாக செஞ்சு நாம் வந்து பயன்பெறுவோம். நன்றி, வணக்கம்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.